அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். சில நேரங்களில் நாய்கள் நம்மை பார்த்து குலைக்கும், ஊளையிடும். அதே போல் நம்ம வீட்டை பார்த்து ஆக்ரோஷமாக குலைக்கும், ஊளையிடும். சாஸ்திரத்தில் இது ஏன் செய்யுது, அதுக்கான பலன்கள் என்ன அப்படின்னும், அறிவியல் ரீதியில் நாய்க்கு என்ன ஆயிருக்கும், எதனால் இப்படி செய்யுது அப்படின்னும் பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. வீடியோ ரொம்பவும் சுவாரஸ்யமாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
ஒரு நாய் மனிதனை விட எந்த அளவுக்கு சக்தி பெற்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு நாய் பார்த்திங்கன்னா நுகரும் தன்மை மனிதனை விட 1000 மடங்கு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. வாசனை நுகரும் பகுதி மனிதனை விட நாய்க்கு 150 சதுர சென்டிமீட்டர் அதிகமாக இருக்குமா. மனிதனுக்கு வெறும் 5 சதுர சென்டிமீட்டர் தானா. அதே போல் நாயின் நுகரும் நிரப்பிகள் பார்த்திங்கன்னா மனிதனை விட 50% அதிகமாக இருக்குமா. மேலும் வாசனையை நுகரக்கூடிய அந்த விஷயம் பார்த்திங்கன்னா நாய்களுக்கு 200 மில்லியன் இருக்குமா, மனிதனுக்கு வெறும் 5 மில்லியன் தான் இருக்குமா. ஆக மொத்தம் மனிதனை விட நாய்களுக்கு நுகரும் சக்தி பல மடங்கு அதிகம். பார்க்கும் திறன், நாய்களுக்கு பார்க்கும் திறன் பார்த்திங்கன்னா மிகவும் வித்தியாசமானது, மனிதனை காட்டிலும் மிகவும் வித்தியாசமானது. மனிதன் ஒரு விஷயத்தை மூளைக்கு கண்கள் மூலமாக தான் அதிகமாக செய்திகளை அனுப்புகிறான். கேட்கறது ஒரு பக்கமாக இருந்தாலும் நுகர்வது ஒரு பக்கமாக இருந்தாலும் இது இரண்டை விட கண்கள் மூலமாக தான் அதிகமான செய்திகளை மனிதன் மூளைக்கு அனுப்புகிறான். ஆனால் நாயை பொறுத்த வரைக்கும் மூக்கு ப்ளஸ் கண்ணு இது இரண்டையும் கலந்து செய்திகளை அதிகமாக மூளைக்கு அனுப்புகிறது. மேலும் மனிதனை விட 3 மடங்கு 4 மடங்கு நாய்களால் பார்க்க முடியும். மேலும் மனிதனுக்கு இருக்கக்கூடிய பார்க்கும் கொம்புகள் சொல்லக்கூடியவை 3, ஆனால் நாய்களுக்கு 2 தான் இருக்கிறது. மனிதனால் பச்சை சிவப்பு என இரண்டத்தையும் வேறுபடுத்தி பார்க்க முடியும். ஆனால் நாய்களால் சாம்பல் மற்றும் வெள்ளை நிறங்களை மட்டும் தெளிவாக பார்க்கும். இதனால் மனிதனை விட இருளில் நாய்களால் தெளிவாக பார்க்க முடியும். மேலும் நாய்கள் பார்த்திங்கன்னா நிலையாக இருக்கும் ஒரு பொருளை விட நகரும் பொருளை மிக துல்லியமாக பார்க்க முடியும். ரொம்ப தூரத்தில் ஒரு பொருள் நடந்து போனால் கூட மிக தெளிவாக பார்க்கும் சக்தி நாய்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் நாய்களுக்கு புற ஊதா பார்வைகள் இருக்குது அப்படின்னு அறிவியல் ஆராய்ச்சியில் சொல்லியிருக்காங்க. புற ஊதா கதிர்களை மனிதனால் பார்க்க முடியாது, ஆனால் நாய்களால் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாய்களின் கேட்கும் திறன், மனிதனை விட நாய்களுக்கு கேட்கும் திறன் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். மனிதனால் 6 மீட்டரில் இருக்கக்கூடிய ஒரு சத்தத்தை மனிதனால் தெளிவாக கேட்க முடியும். ஆனால் நாய்களால் 25 மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பொருளிலிருந்து ஒரு விஷயத்திலிருந்து வரக்கூடிய சத்தத்தை கூட மிக தெளிவாக கேட்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நாய்களால் 16 முதல் 20 ஹெர்ட்ஸ் அளவுள்ள மினிமம் சத்தத்தையும் 10 கிலோஹெர்ட்ஸ் முதல் 100 கிலோஹெர்ட்ஸ் வரை உள்ள அதிகபட்ச சத்தத்தையும் கேட்கும் வல்லமை நாய்களுக்கு உண்டு. இந்த அளவுக்கு மனிதனை விட நுகரும் சக்தியும் பார்க்கும் சக்தியும் கேட்கும் சக்தியும் அதிகமாக இருக்கும்போது மனிதனுடைய கண்களாலும் காதுகளாலும் மூக்கினாலும் நுகர முடியாத ஒரு சக்தியை, ஒரு விஷயத்தை நாய்களால் பார்க்கும்போது அது வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அறிகுறி தான் அது குலைக்கவும் அதை ஊளையிடவும் செய்கிறது. அவ்வாறு செய்வதற்கு என்ன காரணம்? நாய்கள் என்றாலே நட்புக்கு ஒரு அடையாளமாகவும் விசுவாசத்திற்கு ஒரு சிறந்த உயிரினமாகவும் இருக்குது. நாய்கிட்ட நம்ம பழகுற வரைக்கும் தான் அது நம்மளை பார்த்து குலைக்கும். நீங்கள் பழகிட்டீங்க அப்படின்னா உங்களை பார்த்து குலைக்காது. அதே போல் நாய்களுக்கு ஒரு இடத்து இயல்புக்கு மாறான ஒரு விஷயம் கண்களுக்கு தென்பட்டால் அந்த விஷயம் அந்த இடத்திற்கு சம்பந்தம் இல்லை அப்படின்னு உணர்ந்துச்சுன்னா உடனே நாய்கள் குலைக்க ஆரம்பிச்சிடும். அது எதுவாக இருந்தாலும் சரி, அது மனிதனாக இருந்தாலும் சரி, இல்லை வேற ஏதாவது உயிரினமாக இருந்தாலும் சரி, மனித கண்ணுக்கு புலப்படாத ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்திற்கும் அந்த விஷயத்துக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னா நாய்கள் உடனே குலைக்க ஆரம்பிச்சிடும். சில நேரங்களில் வண்டிகள் ஓடும்போது நாய்கள் குலைக்கும். இது நீங்கள் இயல்பாக பார்த்துருப்பீங்க. அது டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, பஸ்ஸு, லாரி எதுவாக இருந்தாலும் ஒரு வண்டி ஓடும்போது நாய் நல்லா பயங்கரமாக குலைக்கும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அறிவியல் பூர்வமாக ஒரு நாய் நிலையாக இருக்கும் பொருளை பார்த்து அறிவதை விட அது நகரும் போது அது ஈஸியாக அதை ஐடென்டிஃபை பண்ணிடும், அது ஈஸியாக நல்லா தெளிவாக பார்க்கும் அப்படின்றாங்க. அவ்வாறு ஒரு நகரும் பொருளை பார்க்கும்போது நாய்க்கு அது ஒரு இரை போல் இருப்பதால் அது குறைக்கிறது அப்படின்னு அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. அதனால தான் ஒரு நாய் துரத்தும் போது ஓடாமல் அப்படியே நின்னோம் அப்படின்னா அந்த நாய்க்கு நம்ம மேல் இருக்கக்கூடிய பார்வை குறையும். ஓடணும் அப்படின்னா அது தெளிவாக பார்க்கும். அதை நம்ம ஒரு இரையாக நினச்சி மேலும் துரத்தும், நம்மளை கடிக்கவும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் ஒரு நாய் துரச்சிச்சின்னா ஓடாதீங்க, அப்படியே நில்லுங்க. ஆனால் ஆன்மீகத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு கார் இல்லை ஒரு வாகனம் நகரும் போது அதை சுற்றி எதிர்மறையான விஷயங்கள், நெகட்டிவ் ஸ்பிரிட் சொல்லக்கூடிய தீய ஆன்மாக்கள் இருப்பதால் நாய்கள் குலைக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு மனுஷன் நடந்து வரான் அப்படின்னா அந்த மனுஷன் பார்ப்பதற்கு விசித்திரமாகவும் இயல்புக்கு மாறாகவும் இருக்கிறான். மேலும் அந்த நாய்க்கு பழக்கம் இல்லாத ஒரு மனிதனாக இருந்தால் அந்த மனிதனை பார்த்து அந்த நாய் குலைக்கும். புதுசாக நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு நாய் இருந்துச்சு அப்படின்னா உங்களை பார்த்து குலைக்கும். காரணம் என்ன, அந்த நாய்க்கிட்ட நீங்கள் இன்னும் பழகலை அப்படின்னு அர்த்தம். மேலும் ஏற்கனவே நல்லா பழகின நல்லா நட்பாக இருந்த ஒரு நபரை பார்த்து நாய் குலைக்குது அப்படின்னா அந்த நபர் ஏற்கனவே இருந்த நபரை விட, அதாவது ஏற்கனவே அவர் இருந்த மாதிரி விட இயல்புக்கு மாறாக அவர் இருக்கிறாரு. அவர் ஆக்டிவிட்டி, அவர் பேச்சு, அவர் நடை உடை எல்லாமே இயல்புக்கு மாறாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லைன்னா அவருக்குள்ள நெகட்டிவ் ஸ்பிரிட் அப்படின்னு சொல்லக்கூடிய பேய் பிசாசு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இது மக்களிடையே நம்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். நாம் பார்க்கும் விதத்தை விட நாய்கள் பார்க்கும் விதத்தில் நாய்களுக்கு பேய் பிசாசுன்னு சொல்லக்கூடிய நெகட்டிவ் ஸ்பிரிட் பார்க்கும் சக்தி உள்ளது அப்படின்னு நம்பப்படுது. இதனால் ஒரு மனிதனுக்குள் மனிதனுக்கு வெளியே இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை அறிந்து அதை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அறிகுறியாக நாய்கள் குலைக்கிறது. ஒரு நாய் வீட்டை பார்த்தோ ஒரு மனிதனை பார்த்தோ ஊளையிடுது அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்? அறிவியல் பூர்வமாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாய் தனிமையில் இருக்கும்போது அந்த தனிமையை போக்குவதற்காக நாய் ஊளையிடுகிறது என்று அறிவியல் பூர்வமாக சொல்கிறாங்க. அதே போல் நாய் ஊளையிட்டுச்சுன்னா அறிவியல் பூர்வமாக அந்த முதலாளி வந்து என்ன பண்ணணும், அந்த நாய்கிட்ட வந்து அன்பாகவும் பாசமாகவும் பேசினாங்க அப்படின்னா அந்த தனிமை மறந்து நாய் மறுபடியும் இயல்பான நிலைக்கு திரும்பிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுவே ஒரு நாய் வந்து ஒரு வீட்டை பார்த்தோ ஒரு மனிதனை பார்த்தோ ஊளையிட்டுச்சு அப்படின்னா அது வந்து ஒரு மரணத்துக்கான அறிகுறியாக கருதப்படுது. இது வந்து ஒரு கோ இன்சிடெண்ட்டாக அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். ஒரு காலத்தில் ஒரு நாய் ஒரு வீட்டையோ ஒரு மனிதனை பார்த்து ஊளையிடும் போது அந்த வீட்டில் இல்லை அந்த நபர் வந்து அடுத்த கட்டமாக மரணத்தை சந்திச்சிருக்கலாம். இது தொடர்ந்து நடக்கும்போது மக்களிடையே நாய் ஊளையிட்டுச்சுன்னா அது மரணத்துக்கான அறிகுறி அப்படின்னு மக்களிடையே பரவலாக நம்பப்பட்டு இருக்கலாம். ஆனால் இப்போ இது ஒரு மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம மதத்தில் மட்டும்தான் நாயை வந்து தெய்வமாகவும் புனிதமாகவும் கருதுகிறோம் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். எகிப்து நாட்டிலையும் நாயை வந்து மரணத்தின் கடவுளாக, அதாவது காட் ஆஃப் death ன்னு சொல்லக்கூடிய அனுபிஸ் என்ற ஒரு தெய்வம் சொல்கிறாங்க. அந்த தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மரணத்தை தரக்கூடிய ஒரு தெய்வமாக கருதப்படுது. நாய் ஊளையிடும்போது அந்த தெய்வத்திற்கு இவர் மரணத்தை சந்திக்கிறார் என்று சொல்லக்கூடிய ஒரு சிக்னலாக அந்த நாட்டில் பார்க்குறாங்க. நம்ம நாட்டில் மட்டுமல்ல, பரவலாக உலகமெங்கும் நாய்கள் ஊளையிட்டால் அது மரணத்துக்கான ஒரு அறிகுறி அப்படின்னு நம்பப்படுது. மேலும் ஒரு நாய் வந்து ஒரு வீட்டை பார்த்தோ ஒரு மனிதனை பார்த்தோ ஊளையிட்டுச்சு அப்படின்னா அந்த வீட்டை சுற்றி அல்லது அந்த மனிதனை சுற்றி எதிர்மறையான விஷயங்கள் நிறைந்திருக்கிறது. அது அவனுக்குள்ளேயோ இல்லது அவனை சுற்றி வெளியேவோ இருக்குது அப்படின்னு சொல்லலாம். நெகட்டிவ் ஸ்பிரிட், அதாவது தீய ஆன்மாக்கள், நேர்மறையான ஒரு விஷயம் இந்த உலகத்தில் இருக்குது அப்படின்னு நீங்கள் நம்பினீங்க அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக எதிர்மறையான விஷயங்கள் அந்த உலகத்தில் இருக்குது அப்படின்றது உண்மைதான். கடவுள் இருக்கிறார் அப்படின்னா சாத்தானும் இருக்குது, பேய் பிசாசும் இருக்குன்றது உண்மைதான். மேலும் அந்த வீட்டில் விஷ ஜந்துக்களான பாம்பு, மேலும் வீட்டுக்கு தீங்கு தரக்கூடிய விலங்கான சில குரங்குகள், இது போல விஷயங்கள் வந்தால் கூட நாய்கள் குலைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சிறப்பாக சொல்லணும் அப்படின்னா வீட்டில் இருக்கிற முதலாளி உயிருக்கே ஏதாவது ஆபத்து வந்துச்சுன்னு வச்சுங்களேன், அவருடைய உயிரை காப்பாற்ற தான் உயிரை கூட தியாகம் செய்யும் உன்னதமான ஒரு உயிரினம் தான் இந்த நாய். இந்த நாய்க்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தியும் ஒரு பண்பும் கொண்டது. நாயின்னு சொல்கிறத விட நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தில் பெரும்பாலும் மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா கால பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு புனிதமாகவும் அந்த அளவுக்கு நேர்மறையான விஷயங்களும் நிறைந்தது தான் இந்த நாய். பெரும்பாலும் நாய் குலைச்சிச்சு அப்படின்னா நம்மளை சுற்றி வந்து எதிர்மறையான விஷயங்கள் இருக்குது. அறிவியல் பூர்வமாக சொல்லணும் அப்படின்னா நம்ம இயல்புக்கு மாறாக இருக்கிறோம். அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம நாய்க்கிட்ட பழகும் போது இருந்த குணங்கள் பண்புகள் மாறிவிட்டன. அதனால் நாய் நம்மளை பார்த்து குலைக்குது அப்படின்னு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு சிறப்பு பண்புகளும் குணங்களும் பெற்றது தான் நாய். இப்போ நாய் ஏன் குலைக்குது, அது குலைச்சா என்ன காரணம் அப்படின்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டோம். உங்கள் வீட்டில் செல்லப்பிரியான நாய்க்கு நீங்கள் என்ன பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் நாங்கள் வளர்த்த செல்லப்பிராணிக்கு ஜூலி அப்படின்னு பேர் வச்சோம்.
வீதியில் இருக்கக்கூடிய தெருநாய்களுக்கு உணவை நாம் தானமாக வழங்குவதன் மூலம் நாம் தெரிந்தும் அறியாமலும் செய்த பல்வேறு விதமான பாவங்களால் ஏற்பட்ட கர்ம பலன்கள் குறையும். காலபைரவனுடைய அருளும் ஆசியும் அதிகமாக கிடைக்கும். நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான சந்திப்போம். Thank you for வாட்சிங்.